புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய ராமாபுரம் தோட்டத்துக்கு இட்டுன்னு போயிருக்காரு. அங்கதான் சாப்பிடுவோம், எத்தனையோ தடவை சாப்பிட்டு இருக்கோம். அதுல அவரு மு க ஸ்டாலின் பக்கா எம்ஜிஆர் ரசிகன், எனக்கு தெரியும் அவர் யாரு என்னன்றது. அவங்க வீட்டுல ஃபுல்லா எம்ஜிஆர் பாட்டு தான் ஓடும், பெரிய டேப் ரெக்கார்டு இருக்கும். நாங்களாம் கீழே பாயில பட்டுன்னு இருப்போம் எல்லாருமே. அழகிரி, ஸ்டாலின், தமிழ் எல்லாம் கீழே தான் பட்டுன்னு இருப்போம். எல்லாம் டேப் ரெக்கார்டு சிங்கப்பூர்ல இருந்து டேப் ரெக்கார்டு இவ்வளவு பெருசா இருக்கும், டபுள் கேசட்டு எல்லாம் ஃபுல்லா எம்ஜிஆர் பாட்டு தான். ஆனா அவரு வந்து தலைவர் வந்து கட்சி ஆரம்பிச்சாரு, இவரு பிரிஞ்சிட்டாரு, அவங்க அப்பாவுக்காக அவர் போயிட்டாரு. நான் பக்கா எம்ஜிஆர் ரசிகன், என்னை மாற்றவே முடியாது. என்ன என் உயிர் இருக்கிறவர்களும் என்ன எம்ஜிஆர் விட்டு என்ன எம்ஜிஆர் கிட்ட இருந்து பிரிக்க முடியாது. அப்படி ஒரு நான் ஒரு தொண்டை, அவருடைய விசுவாசி. தொண்டைன்றது முதல்ல, அதுக்கப்புறம் அவருடைய விசுவாசி. எனக்கு செஞ்சார், அவரு எத்தனையோ செஞ்சார், பல விதமான நல்ல நல்ல வேலைகளை எனக்கு செஞ்சு கொடுத்தாரு. ஆனா அவர் நான் நன்றியோட இன்னைக்கும் நன்றின்னு இருக்கேன். அவரு அவரு மக்கள் திலகம் இன்னைக்கும் உயிரோட இருக்காம இருந்தா நான் என் மனசுல படுது. என் மனசுல இல்ல, மக்கள் மனசுல இருக்காரு அவரு, தொண்டர்கள் மனசுல இருக்காரு, அவரு வாழ்ந்துகிட்டே இருக்காரு. இது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த கட்சி பிரிஞ்சதுக்கு காரணம் வந்து முதல் முதல்ல ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் சார், யாருக்கும் சொல்லாதது நான் சொல்றேன். திமுகவில் வந்து மக்கள் திலகம் ஏன் வெளியேற்றினாரு, ஏன் வெளியேறதுக்கு இருந்தார் அப்படின்றது சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு சொல்லாம விட்டுருப்பாங்க, சில பேர் சொல்லியிருப்பாங்க. நான் முழுமையா சொல்றேன். மக்கள் திலகம் எம்ஜிஆரால தான் கலைஞர் வந்து முதலமைச்சரே ஆனார். இது நாட்டு மக்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். எம்ஜிஆருடைய ஆதரவு இல்லைன்னாக்கா கலைஞர் வந்து முதலமைச்சர் ஆகியிருக்க முடியாது. ஆனா மறைமுகமாக, ரொம்ப சூசகமாக, நயவஞ்சகமாக மக்கள் திலகம் எம்ஜிஆருடைய திரைப்பட வாழ்க்கையே முறிய முறியடிக்கணும்னு சொல்லிட்டு தன்னுடைய மகன் மூக்கா முத்துவை சினிமால நடிக்க வச்சு பிள்ளையோ பிள்ளை, அணையா விளக்கு, வேலைக்காரி வேலைக்காரன், பூக்காரி, இந்த மாதிரி நாலு படம் நடிக்க வச்சு எம்ஜிஆர் மாதிரியே வேஷம் போட்டார். சார் முடியுமா சார்? எம்ஜிஆர் எப்பேற்பட்ட இமய மலை சார் அது. அவர் மாதிரி யாராலையும் நடிக்க முடியாது. இன்னைக்கும் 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 எல்லா தேட்டர்லையும் எம்ஜிஆர் படம் ஓடிக்கிட்டு இருக்குது. எத்தனை வருஷம் ஆச்சு? ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படங்கள்லாம் கூட இப்ப பா பாக்குறாங்க ஜனங்க. டிவியில பாக்குறாங்க, யூடியூப்ல பாக்குறாங்க. இன்னும் கேட்டாக்கா எம்ஜிஆர்னாலதான் இன்னைக்கும் திமுக வாழ்ந்துகிட்டு இருக்குது. திமுக வாழ்றதுக்கு காரணம் ஸ்டாலின் குடும்பம், கலைஞர் குடும்பம், முரசொலி மாறனுடைய குடும்பம் வாழ்றதுக்கு காரணம் எம்ஜிஆர் படங்கள். முரசு டிவியில போடுறீங்களா எம்ஜிஆர் படங்களா? எல்லா காப்பி ரைட்ஸும் வாங்கி வச்சிருக்கீங்களா? மக்களுக்கு நல்லா போடுறீங்களா? எதுக்காக? எம்ஜிஆர் படம் போட்டா ஜனங்க பாக்குறாங்க, விரும்புறாங்க, லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் பாக்குறாங்க. இன்னைக்கும் எம்ஜிஆர் இல்லாம கூட உங்களை வாழ வைக்கிறார். எம்ஜிஆர் எல்லாருக்கும் பொதுவான ஒரு கடவுள் மாதிரி ஆயிட்டாரு அவரு. இன்னைக்கு எடுத்துக்கிட்டாக்கா மக்கள் திலகம் அவர்களுடைய கொடையினால இந்த ஒன்னு ரெண்டு மூணுன்னு சொல்லிட்டு எண்ணிக்கை இருக்குது இல்ல சார். அந்த எண்ணிக்கை எப்படி கடைசி எண்ணிக்கை எங்க இருக்குதோ அது வரையும் அவர் உதவி செஞ்சிருக்காரு சார். கண்ணுக்கு தெரியாம செஞ்சிருக்காரு சார். கண்ணுக்கு தெரிஞ்சுட்டு சில பேர் சொல்றாங்க எனக்கும் செஞ்சாரு, எனக்கும் செஞ்சாரு, எனக்கும் செஞ்சாருன்னு ஆதாரத்தோட காட்டுறாங்க. நிறைய பேர் ஆதாரத்தோட காட்டுறாங்க. அந்த மாதிரி அவரு கடவுளா இருந்து அவர் வந்து செஞ்சிருக்காரு சார். எம்ஜிஆர் இன்னும் எப்படி இந்த உலகத்துல இந்த உலகம் அழிகிற வரலும் எப்படி திருவள்ளுவர் எழுதின ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் அதே மாதிரி எம்ஜிஆருடைய பாட்டுங்கள் வசனங்கள் எல்லாமே மக்கள் மனசுல பதிஞ்சு போய் இருக்குது சார். அதனால்தான் சார் எம்ஜிஆர் மறக்கவே முடியாது சார். சார் எனக்கு தெரிஞ்சு நினைவு தெரிஞ்சு எத்தனையோ பேர் அதுக்கு முன்னாடி நான் இப்ப சொல்றேன், நானு எனக்கு வயசு எழுபத்தஞ்சு, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல பார்த்த காட்சிகள், நேர்ல பார்த்த காட்சிகளை நான் சொல்றேன் சார். நாங்க சைக்கிள் அப்படியே போவோம், சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கா போவோம், பீச்சுக்கா போவோம், மவுண்ட் ரோடுக்கா போவோம், இந்த நம்ம கண்ணாஸ்பத்திரி பக்கம் போவோம், பல்லாஸ்பத்திரி பக்கம் போவோம். போக போப்ப எல்லாமே ஏழைங்கள்ல எம்ஜிஆர் படங்கள் ஒட்டுறாங்கல்ல சார், போஸ்டரு. அந்த போஸ்டர் போட்டு அது போஸ்டர் இவ்வளோ கனமா இருக்கும். அந்த போஸ்டர் அப்படியே அட்டை மாதிரி கீச்சு அது மேல பட்டுப்பாங்க சார். இந்த பக்கம் புருஷன், இந்த பக்கம் பொண்டாட்டியும் படுத்துக்கின்னு அதை ரசிப்பாங்க சார். எம்ஜிஆர் வந்து அந்த அளவுக்கு கடவுளா நினைச்சு அவங்க பாதுகாப்பு, எம்ஜிஆர் இருந்தா எங்க கூட பாதுகாப்புடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏழை ஜனங்க, பிளாட்பாரத்துல படுக்கிற ஏழை ஜனங்க எம்ஜிஆர் ஏத்துக்கிட்டாங்க சார். அதனால்தான் சார் இனி கூட எல்லார் வீட்லயும் எம்ஜிஆர் வீட்டு எம்ஜிஆர் படம் இருக்கும், எம்ஜிஆர் உடைய பாட்டு போட்டுக்கினே இருப்பாங்க. திமுக காரன் வீட்டுல கூட இன்னைக்கு எம்ஜிஆர் இருக்காரு சார். நீங்க எடுத்து பாருங்க, அவரு ஆஹ் எண்பத்தி ஏழு இறந்தாரு. இன்னைக்கு வரலும் எம்ஜிஆர் பையனுடைய பேச்சு பேசாம இல்லாத திமுக கிடையாது. அதுக்கப்புறம் சார் தலைவர் வந்து கணக்கு கேட்டாரு. கணக்கு கேட்டதுக்கு உடனே அன்னைக்கு லாய்ட்ஸ் ரோட்ல அக்டோபர் எட்டாம் தேதி கேட்டாரு சார். லாய்ட்ஸ் ரோடு அந்த லாய்ஸ் காலனி கிட்ட ஒரு மீட்டிங் பகல்ல பன்னெண்டு மணிக்கு நடந்தது. நீங்க பழைய பேப்பருங்களை நீங்க பாத்தீங்கன்னா, கனிமரில் போய் பாத்தீங்கன்னா தெரியும், போட்டோவோட இருக்கும். கணக்கு கேட்டது அங்கதான். அன்னைக்கு நைட்டு திருக்கழுக்குன்றத்துல பேசினார். அண்ணா சிலையை திறந்துட்டு திருக்கழுக்குன்றத்துல பேசினார். கணக்கு கேட்டார். கேட்டதுக்கு அப்புறம் ஏகப்பட்ட பிரச்சனை ஆயிப்போச்சு சார். கணக்கு கேட்ட உடனே தமிழ்நாடு அப்படியே ஸ்தம்பித்து போச்சு சார். இதுக்கிடையில கலைஞர் என்ன பண்ணியிருக்காரு, தலைவருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க, பொதுவெளியிலே இந்த மாதிரி பேசியிருக்கிறீங்க, இதுக்கு விளக்கம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு. தலைவர் ஒன்றும் விளக்கம் எல்லாம் ஒன்றும் கொடுக்கல, பேசாம இருந்துட்டார் அவர் பாட்டுக்கு. அதுக்கப்புறம் கட்சியில இருந்து திமுக இருந்து பொருளாளராக இருக்கிற மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை தலைவரை வந்து தற்காலிகமாக நீக்கினாங்க சார். அவ்வளவுதான் சார், எல்லா பேப்பர்ல வந்தது சார். சார் தமிழ்நாடு ஸ்தம்பித்து போச்சு சார். தமிழ்நாடு ஸ்தம்பித்து போச்சு. தமிழ்நாடு ஸ்தம்பித்து போய் நேரா எங்க எந்த தெருவுல பார்த்தாலும் இருபது பேர் முப்பது பேர் இருப்பாங்க சார். எந்த சந்துல பார்த்தாலும் இருபது பேர் எம்ஜிஆர் பத்தி பேசிட்டு இருப்பாங்க. எம்ஜிஆர் வாழ்கன்னு எழுதுவாங்க, மூக்காமுத்து ஒழிஜான்னு எழுதுவாங்க, கருணாநிதி ஒழிஜான்னு எழுதுவாங்க சார். சுண்ணாம்புல எழுதின்னு இருப்பாங்க. இது எல்லாரும் வந்து எல்லாருக்கும் பழைய ஆளுங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது நான் சொல்றது உண்மையா பொய்யான்றது தெரியும் சார். ஒண்ணு, இந்த மாதிரி இருக்கும்போது அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவர் முசிறிப்புத்தன், அண்ணன் முசிறிப்புத்தன் பார்டர் தோட்டத்துல இருந்தார். அவர் அவர் கூட தான் நான் எப்பவுமே பயணம் பண்ணுவேன். அவரும் நானும் சத்யா ஸ்டுடியோல வந்து மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வந்து சமாதானம் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தார் sir. N V Natarajan, Nanjil Manoharan, Sathivani Muthu, அண்ணன் ஆரம்பி, இவரு முரசொலி மாறன், அன்னைக்கு மாவட்ட திமுகவுடைய மாவட்ட செயலாளர் இருந்த நீலநாராயணன், இவங்க ஆறு பேரும் அங்க சத்யா ஸ்டுடியோல தலைவருடைய மேக்கப் ரூம்ல வந்து ஒரு சமாதானம் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க சார். சார் தலைவர் வந்து அவங்க வந்து பேசணும்னு சமாதானம் அது பத்திரிக்காரங்களுக்கு சொல்ல போறாரு, ஒரு சமாதானம் ஆகிட்டோம் நாங்க அப்படின்னு சொல்ல போற நேரத்துல நானும் முசிறி புத்தனும் அந்த அந்த கூட்டத்துக்கு போகலாம், போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு சத்யா ஸ்டுடியோ போகலான்னு சொல்லிட்டு கார்ல போனோம் சார். பார்டர் தோட்டத்துல இருந்து போகும்போப்போ ஆல் இந்தியா ரேடியோ வந்து திமுகவுடைய கூலிப்படைகள் கலைஞரால் ஏற்பாடு பண்ணப்பட்ட கூலிப்படைகள், அந்த கூலிப்படைகள் வந்து எங்களை வந்து என்னடா எம்ஜிஆர் மன்றங்களை வச்சுன்னு இருக்கிற கலை கலைஞரான்னு சொல்லிட்டு முசிறி புத்தனையும் என்னையும் மாத்து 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 மாத்துன்னு அடி அடி அடிச்சிட்டாங்க சார். எங்களை காப்பாத்துனதே கார் டிரைவர், அந்த கார் ஓட்டின்னு அந்த கார் டிரைவர் பாய் அவரு தான் சார் எங்களை காப்பாத்தினாரு. காப்பாத்தி சாமர்த்தியமா எட்டுன்னு போய் சத்யா ஸ்டூடியோல எட்டுன்னு போய் சேர்த்தாரு சார். முதல் முதல்ல பத்மநாபரம் பார்த்தோம் சார். பத்மநாபன், ஹரி, சந்திரன் இருந்தாங்க. பார்த்த உடனே ரத்த காயங்களை பார்த்து நேரா பத்மநாபன் தான் எங்களை தலைவர் மக்கள் தலைவர்கிட்ட மேக்கப் ரூம் கண்டு இட்டுன்னு போய் காட்டினாரு சார். இந்த மாதிரி அடிபட்டு வந்திருக்காங்க ரெண்டு பேரும் அப்படின்ட்டு சொன்ன உடனே தலைவர் வெளியே வந்தார் சார். வந்து என்ன ஆச்சு என்ன சார், இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும் போப்ப இந்த மாதிரி சொல்லி அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சொன்ன சொன்ன உடனே அவ்வளவுதான் சார் அவருக்கு. அன்னைக்கு தான் சார் மக்கள் திலகத்துடைய உண்மையான கோபத்தை பார்த்தேன் சார். சார் அந்த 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 கடிக்கும் இப்படி திறந்தாக்கா தானாவே மூடிக்கும் அந்த மாதிரி கதவு. அந்த கதவை ஒரு அடி அடிச்சாரு சார், டமாவில் அடிச்சாரு சார். அடிச்சு திறந்த உடனே, ஏய் இங்க சமாதானத்துக்கு வந்துட்டு அங்க என் ஆளுங்களை அடிப்பீங்களா, நீங்க என் மன்றத்துக்காரங்க அடிப்பீங்களா? சமாதானம் எல்லாம் கிடையாது, வெளியே போங்க வெளியே போங்க எல்லாரும் எல்லாரும் வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டார் சார். அவ்வளவுதான் சார். என் வி நடராஜன் போயிட்டாரு, சத்யானுமூர்த்தி போயிட்டாங்க, நாஞ்சில் மனோகரன் போயிட்டாரு, முரசொலி மாறன் போயிட்டாரு, அண்ணன் வீரப்பனும் போயிட்டாரு, நீலநாதனும் போயிட்டாரு, ஆறு பேரும் போயிட்டாங்க சார். போயிட்டதுக்கு அப்புறம் எங்க ரெண்டு பேருக்கும் ஸ்டுடியோவிலேயே அவருடைய டாக்டர் பி ஆர் சுப்பிரமணியம் அவரை வச்சு எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க சார். சத்யா ஸ்டுடியோல ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. போலீஸுக்கு போவானா, போலீஸுக்கு போனா உங்க மேல கேஸ் போட்டுருவாங்க அப்படின்னு சத்யா ஸ்டுடியோலயே அன்னைக்கு ஃபுல்லா நாங்க அங்கதான் இருந்தோம் சார். மறுநாள் தான் நாங்க வீட்டுக்கே வந்தோம் சார். அந்த மாதிரி எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து எங்களுக்கு ரத்த காயங்களை எல்லாம் இல்லாம எங்களுக்கு அந்த முதலுதவி எல்லாமே செஞ்சு எங்களுக்கு எல்லாமே செஞ்சாங்க சார். இது நடந்தது உண்மை. அதுக்கு அடுத்தது பதிமூணாம் தேதி நான் சொல்றது இது நான் சொன்னது இந்த தாக்கப்பட்டது சமாதானம் தடை பண்ணது பதிமூணாம் தேதி, அக்டோபர் பதிமூணாம் தேதி. பதினேழாம் தேதி மக்கள் திலகத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரமா இருந்த அனகாபுத்தூர் ராமலிங்கம் அவர் வந்து தொழிற்சங்கத்துக்காக அண்ணா திமுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு உருவாக்கி வச்சிருந்தார். உருவாக்கின உடனே அது ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருந்தாரு. அதை வந்து முறைப்படியா அதை வந்து தலைவர் வந்து பதினேழாம் தேதி அறிவிச்சார். அக்டோபர் பதினேழாம் தேதி அறிவிச்சார். அறிவிப்பு அண்ணா திமுக புதிய கட்சி உதயம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சார். பதினெட்டாம் தேதி முறைப்படியா அதை ரிஜிஸ்டர் பண்ணார்.
இதெல்லாம் நான் கூட இருந்ததுனால, அவர் கூடவே நான் நேரா இருந்ததுனால எனக்கு தெரியும், இல்லை பண்ண எனக்கு தெரியாது. இது நீங்க பேப்பர்ல பாத்தீங்கன்னா எல்லாமே தெரியும். அப்போ வந்து சார் அதிகமா ஓடின பத்திரிகை எதுன்னு கேட்டீங்கன்னா சார் அலையோசை பத்திரிகை சார். அலையோசை பத்திரிகைக்காக ஜனங்க கியூ கட்டின்னு இருப்பாங்க சார். அலையோசை பத்திரிகை ஒரு ஒரு பிரிண்ட் ஓடும், ரெண்டாவது பிரிண்ட் ஓடும், மூணாவது பிரிண்ட் ஓடும். அந்த மாதிரி அலையோசை பத்திரிகை எம்ஜிஆருக்கு ஆதரவு கொடுத்து அந்த பத்திரிகை பிளாக்ல கொடுத்து வாங்குவாங்க சார் அந்த பேப்பரை.
பிளாக்ல கொடுத்து வாங்குவோம்.
அந்த மாதிரி எங்களுக்கு கட்சியில அதனால தமிழ்நாடு முழுவதும் ஸ்தம்பித்து போச்சு சார். தமிழ்நாடு முழுவதும் ஸ்தம்பித்து போனதுக்கு அப்புறம் தான் தலைவர் வந்து மக்கள் திலகம் அவர் வந்து புது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு காரணமே அதுதான் சார். தொண்டன் தாக்கப்பட்டதுனால்தான் அதிமுக உருவாச்சு. இது வரலாறு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அவர் அதிமுக ஆரம்பிச்சு தொண்டனுக்காக தான் கூட்டுட்டு போனாரு. தொண்டன் கையில இருக்குது மக்கள் இன்னைக்கு அதிமுக. எந்த தீய சக்திக்கிட்டையும் இல்ல. எம்ஜிஆர் ஆத்மா இருக்குது இப்போவும். எம்ஜிஆர் ஆத்மா தான் இன்னைக்கு எடப்பாடியார் தலைமையில ஏறி இருக்குது. நாலாண்டு காலம் இருந்தது. நாலாண்டு காலம் நல்ல ஆட்சி கொடுத்தாரு, பொற்கால ஆட்சி தான் கொடுத்திருக்காரு. இன்னைக்கு காரியம் முடியுது. பார்த்தா யூடியூப் பார்த்தாலும் சரி, டிவியில பார்த்தாலும் சரி, பொதுமக்கள் பேசுறத பார்த்தாலும், எங்க பார்த்தாலும் லஞ்சம் லாவண்யம் எல்லாமே மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரோடுக்கு வந்துட்டாங்க சார். ரோடுக்கு வந்து திட்ட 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 திட்டின்னு இருக்காங்க மக்கள். ஏண்டா நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தாய் தாய்மார்கள் எல்லாமே கும்பிடுறாங்க சார். விலைவாசி ஏறி போச்சு, வீட்டு வரி ஏறி போச்சு, கரண்ட் விலை ஏறி போச்சு, நல்ல கொடுக்கறது எல்லாம் நிறுத்திட்டாங்க
சரி, இப்ப வர தேர்தலில் எடப்பாடி எப்படி இந்த அதிமுகவை வழிநடத்தி ஆட்சி அமைப்பாரா?
சார். நல்ல கேள்வி சார், நல்ல கேள்வி நீங்க கேட்டீங்க, அருமையான கேள்வி சார்.
அதோட முடிச்சுக்கோங்க சார்.
எனக்கு எடப்பாடியாருக்கும் இந்த சந்தர்ப்பத்துல ஒரு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளா நான் வைக்கிறேன் சார். இது பொது வழியில நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. என் மனசுல நான் சொல்றது மற்றவர்களுக்கும் போய் சேரணுன்றதுக்காக தான் நான் இது சொல்ற பதிவு பண்றேன் சார். எடப்பாடியார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை முன்னிலைப்படுத்தணும். அவர் படத்தை பெருசா போடணும். ஜானகியம்மா படம் தலைமை கழகத்துல வைக்கணும். அந்த அம்மா இலவசமா கொடுத்தது சார் அந்த இடம். ஜானகியம்மா இலவசமா கொடுத்தது சார். அந்த அம்மா படம் இல்லை சார், அந்த அம்மா படம் வைக்கிறோம். ஒண்ணு, ஒவ்வொரு எம்ஜிஆர் மன்ற தொண்டரையும் அவர் மதிக்கணும். எம்ஜிஆர் மன்றங்களை உடனடியே கூட்டு, தமிழ்நாடு ஃபுல்லா கூட்டு, நாங்க இருக்கிறோம். தமிழ்நாடு ஃபுல்லா இல்ல, இந்தியா ஃபுல்லா வந்து சேருவானுங்க. இடம் பத்தாது சார். தமிழ்நாட்டுல எம்ஜிஆர் மன்றத்தை கூட்ட கூட்டினாங்கன்னா இடம் பத்தாது. நீங்க இன்னைக்கு கூட்டினீங்கன்னா தான் ஆறு மாசம் கழிச்சு நீங்க நடத்துவீங்க. இப்பத்துல இருந்து ஆரம்பிங்க, இப்பத்துல இருந்து ஆரம்பிங்க. தயவு செய்து சொல்றேன், ரெண்டு கையெழுத்து கும்பிடுறேன். அனைத்துலக எம்ஜிஆர் மன்றங்கள் சார்பாக எம்ஜிஆர் மன்றங்களை கூட்டி எல்லாரையும் ஒன்னொன்னா சேர்க்கணும் சார். சார், இந்த கட்சிக்காக தியாகம் பண்ணி இறந்த தொண்டர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க சார். அந்த தொண்டர்கள் வீட்டுக்கெல்லாம் இப்ப பொறுப்புல இருக்கவங்க எல்லாம் போய் சந்திச்சு அவங்களெல்லாம் கூப்பிட்டு களத்துக்கு கூப்பிட்டு களத்துல அவங்கள கலந்து அவங்க கூட கலந்து பேசுனாக்கா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். சார் நான் இப்ப சொல்றேன் சார், இது செஞ்சாக்கா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும். அதிமுக எடப்பாடியார் தலைமையில இருக்கிற அதிமுக கூட்டணி வெற்றி பெறும், எம்ஜிஆர் வெற்றி பெறுவார். இதுதான் சார் என்னுடைய ஆதங்கம், கோரிக்கை. இது நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் சார்.